இப்போ சீனாவில் என்ன பண்ணிட்டா, ஓஹோ ஆல்ரெடி ஒரு கம்பெனி வந்து ப்ரொடக்ஷனை நிறுத்தி வச்சிருக்காங்க இந்த பார்ட்ஸ் இல்லை அப்படின்றதுனால. இப்போ சீனா என்ன பண்ணிட்டாங்க, சரி ரைட் நாங்கள் வந்து சப்ளை பண்ணுறோம், நிறுத்த மாட்டோம். ஆனால் சீனாலேருந்து தான் சப்ளை ஆகும், நெதர்லாண்ட்ஸ் போகாது. டைரெக்டாக சீனாலேருந்து யூரோப்பில் நீங்கள் இருக்க யார் ஒன்றா வாங்கிக்கோங்க, எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கோங்க. கிட்டத்தட்ட 100 பில்லியன் சப்ளை பண்ணியிருந்தாங்களா அவங்க. நாங்கள் தரோம். அடுத்த கண்டிஷன், அது டாலர்லாம் வேண்டாம், யூரோவும் வேண்டாம், சைனீஸ் கரன்சி ரென்மின்பி ஆர் யுவான் அப்படி சொல்லுவாங்க அத்தை, அதில் கொடுத்து வாங்கிக்கோங்க. டாலர்லாம் நீங்கள் வீட்லேயே வச்சுக்காங்க, இல்லை கழுத்தில் மாட்டிக்காங்கன்ட்டாங்க. இப்போ என்ன பண்ண போறீங்க? அப்போது டீ டாலரைசேஷனை நீங்களே வந்து ஊக்குவிச்சுட்டு இருக்கீங்க. ஏற்கனவே வந்து அந்த ஆஸ்திரேலியாவில் பிஹெச்பின்னு நினைக்கிறேன், ஒரு அயன் ஓர் கம்பெனி, அவங்களுக்கு பெரிய கஸ்டமர் வந்து சீனா. டகான்னு என்ன பண்ணிட்டாங்க, தம்பி இனிமேல் டாலர்லாம் வேலைக்கு ஆகாது, நாங்கள் வந்து இந்த ரென்மின்பி இதில் தான் நாங்கள் காசு கொடுப்போம், வாங்கிக்கிறியா? இல்லைங்க டேடியாவது ஈடியாது அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நாங்கள் இதில் தான் கொடுப்போம். இதில் வேற சில ஷிப் வந்து ஆல்ரெடி செயிலிங் பாதி தூரம் வந்து நிற்குது, வேணாம்ப்பா நீ திருப்பி எடுத்துகிட்டு போயிருப்பா. அப்புறம் கடைசியில் வேற வழி இல்லாமல் சரிங்க எடுத்த உடனே அவ்வளோ வேணாம், 30% அது மட்டும் நாங்கள் உங்கள் கரன்சியில் வாங்கிக்கிறோம், மீதி டாலரு அப்படியே படிப்படியாக 50 70 அப்படின்னு மாற்றிக்கலாம் அப்படின்னு. இப்போ 30% வந்து ரென்மின்பி அதில் தான் வந்து காசு கொடுப்போம்னு சொல்லிட்டாங்க அயன் ஓருக்கு. ஆஸ்திரேலியா அவங்களுடைய க்ளோசஸ்ட் அலை, அவங்களுக்கே இந்த ஆப்பு. அப்படி இருக்குச்சே இதில் சீனா பணிந்து விட்டது அப்படின்னு சொன்னால், தம்பி இதை இட்லின்னு சொன்னால் சட்னி கூட நம்பாது. அந்த மாதிரி தான் இங்கே நடந்துட்டு இருக்கு. புழுகி புழுகி புழுகியே வந்து ஊரை ஏமாத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காருங்க. ஆனால் எத்தனை நாளைக்கு கெட்டிக்காரம் புழுகு 8 நாளைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எத்தனை நாளைக்குன்னு நமக்கு தெரியல. அங்கே இருக்கிற ஜனங்கள்லாம் கொதிச்சு போயிருக்காங்க.